காலேஜ் டேஸில் இருந்து பார்த்துட்ருக்கேன் அதுக்கப்புறம் நான் ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆனேன் அதுக்கப்புறம் அவர் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அப்படின்றது தெரிஞ்சு எனக்கு அவர் மேலே ஒரு ஒரு ஈடுபாடு இருந்தது அதுக்கப்புறம் நிறைய முறைகள் வந்து அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன் நடித்து அப்புறம் தயாரித்து மாதிரி என்னுடைய படங்கள்லாம் அவர் பார்த்துருப்பார் அப்படி தான் பழக்கம் இருந்தது தவிர நேரடி பழக்கங்கள்லாம் ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்த்தா அளவு ஹாய் அப்படின்றது தான் இருந்தது பட் இந்த படத்தில் வந்து என்னை கூப்பிட்டோன்னா சரி சார் அந்த படம் பார்க்கலாமான்னா நான் அதுக்கப்புறமா நான் தான் பார்த்தேன் அந்த படம் என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பிரமாதமான படம் அது ரொம்ப சாதாரணமாக எடுத்தாவே அந்த படம் ஒரு ஹிட் ஆகக்கூடிய ஒரு படம் ஆனால் மெனக்கட்டு அவர் வந்து அந்த படத்துக்காக உழைத்த உழைப்பு செய்த செலவு ஆர்டிஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா கூப்பிடுற நிறைய அதாவது எதுலையுமே காம்ப்ரமைஸ் ஆகாம இந்த சின்ன சின்ன ரவுல கூட நல்ல பெரிய ஆர்டிஸ்டு டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரவி யாதவ் சார் எல்லாம் வந்து பாம்பேலருந்து வர வச்சு ஒவ்வொரு ஷார்ட்டும் அப்படியே லட்டு மாதிரி இருந்தது அவருடைய ஷார்ட்லாம் அங்கே மானிட்டர்ல பார்க்கும் மானிடரு கூட நாங்கள்லாம் வந்து முதல்லலாம் நாங்கள் மானிட்டரை பார்த்தது கிடையாது அதுக்கப்புறமா வந்து இப்போ மானிட்ரு இந்த சைஸ் இருக்குன்னா அவருக்கு இவ்வளோ பெரிய சைஸ் மானிட்ரு அது தேவராஜ் சார் அதுக்கான ஒரு பாஸ் மாதிரி பா அந்த மானிட்டரில் பார்க்கும்போது ஷார்ட்ஸை பற்றி தெரிஞ்சது ஃபுல்லாக அவருடைய இன்வால்மெண்ட்டு இப்போ நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் பிரசாந்துக்கு வந்து இது ஐம்பதாவது படன்றது எனக்கு இங்கே வந்து இதுக்கப்புறம் தான் தெரியும் நூரை தொட வேண்டும் பிரசாந்த் கண்டிப்பா அவர் தொடரு என்னன்னா அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஐட்டம் மாதிரி இருந்தாலும் குழந்த மனசு அதாவது அந்த பிரசாந்த் கோல்டன் டவர்னா கோல்டன் டவரா கோல்டன் டவர் அந்த டவரு பக்கத்துல நின்று நிக்க வச்சா அப்ப கூட அது நம்மளது அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு ஒரு பர்சன்ட் கூட அவர்கிட்ட இருக்காது அப்படி ஒரு சிம்பிளான ஒரு ஆர்டிஸ்ட் நாங்கள் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸில் வந்து நாங்கள் பார்த்துப்போம் ரொம்ப க்ளோஸாக அவர் பழகுவார் எல்லோருமே அது வந்து நாங்கள் நம்ம எல்லாம் ஒன்றா வந்த பீரியட் ஆக்சுவலாக நீங்கள் நைன்ட்டி நைன்ட்டீஸு பட் நீங்கள் நைன்ட்டி ஃபோர்ன்னு நைன் நைன்ட்டிஸ் ஆமாம் நான் வந்து பெரியாத புதிரி பண்ணும்போது அவர் பக்கத்து காம்பவுண்டு தான் அந்த இது அன்பாலையா பிரபாகர் சார் நான் இங்கே நாலு படம் பண்ணிவிட்டு அன்பாலையா பிரபாகர் சாருக்கு அஞ்சாவது படம் பண்ணுறேன் கொண்டாட்டாஜின்னு ஸோ அதுக்குள்ளே அவர் பெரிய ஸ்டார் ஆகிட்டார் அவர்கிட்ட டேட்ஸ் இல்லை யார் அதே அன்பாலயா பிரபாகர் சார் ஸோ அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் இந்த ஃபாரின்கெல்லாம் போகும்போது யார் ஆர்டிஸ்ட் இருக்காங்களோ இல்லை முதல்ல பிரசாந்தை கும்பிட்ணுவாங்க ஏன்னால் அப்படி ஒரு வாட்டி பார்த்தாருன்னா அது அப்படியே ஆடுவார் அந்த மாதிரி ஒரு ஒரு டேலண்டட் அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது வந்து மோகன் சார் மோகன் வைத்திய சார் கூட இருக்கலாம் ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து ஆமாம் ஆமனுக்கு ஆமான் சொல்லலாம்ப்பா சந்தோஷப்பட்டோம் எல்லோரையும் தான் அவர் படம் நல்லா இருக்கும் ஆமாம் ஆமாம் அவரோட ஸ்டூடெண்ட்டை பாருங்க ஸோ இந்த படத்தை இன்னும் நான் எனக்கு ஃபுல்லாக காமிக்கலாம் டப்பிங்கில் தான் நான் பார்த்தேன் பட் அங்கே எடுக்கும்போதெல்லாம் பார்த்தேன் சிம்ரன் அந்த யோகி பாபு ஊர்வசி மேடம் அது ஒரு ராட்சசி ஊர்வசின்னு பேருக்கும்போது ராட்சசின்னு வச்சுருக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு பட் வனிதாங்க ஹீரோயினோடலாம் எனக்கு காம்பினேஷன் இல்லை பட் இருந்தாலும் வந்து அந்த முத ஹிந்தி படம் பார்த்ததுனால நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன் சீக்கிரம் எனக்கு படம் காமிக்க சார்